கோமாதா எங்கள் குலமாதா, குலமார நலம் காக்கும் குணமாதா, எங்கள் கோமாதா.
இந்த அக்கா வேற உட்காந்துருக்காங்களே. சரி, மணியாயி போச்சு, கூட்டுவோம்.
என்னடா கூட்டுற சத்தம் கேக்குது? புள்ள எந்திரிச்சிட்டாலோ? இது என்ன இந்த பைய வாச கூட்டிக்கிட்டு கிடக்குறான்? இந்தாப்பா, ஏய்.
அக்கா சொல்லுங்கக்கா.
எடே, என்னடா இது கோலம்?
இன்னும் கோலம் போடலீங்கக்கா.
அடே, நீ கோலம் போட்ட அழகெல்லாம் நான் பாக்குறேன். இது என்ன நீ விளக்கமத்தை பிடிச்சி வீடு வாச கூட்டிக்கிட்டு கிடக்குற? எங்க நீ கட்டிக்கிட்டு வந்தவ உன் பொண்டாட்டிய காணா?
தூங்கிட்டு இருக்காங்கக்கா.
தூங்குறாளா? அடே, மணி இப்பயே 7 ஆகி போச்சுடா. இன்ன வரைக்கும் வீட்டுக்கு வந்த பொண்ணு தூங்குனா வீடு விருத்திக்காகுமா?
அக்கா அவங்க வீட்டிலனா 10 மணிக்கு தான் எந்திரிப்பாங்க. அதான்.
10 மணிக்கு எந்திரிச்சு வீட்டு வேலை பார்த்தானா சுக்கரன் பல்ல காட்டிக்கிட்டு தான் இருப்பான் உன் வீட்டுல. நானும் காலையில 5 மணிக்கு எந்திரிச்சு வாசலை கூட்டி, இந்த மாட்டுக்கு தொழுவத்தை கூட்டி, இந்த மாடுங்களுக்கு புல்லு காட்டி தண்ணி காட்டி எல்லா வேலையும் பார்த்துட்டு வீட்லேயும் சமையல் வேலையை முடிச்சுட்டு இந்த பால் கறக்க வந்துட்டேன். ஆனா உன் பொண்டாட்டியே தூங்க வச்சுக்கிட்டு இருக்க. ஏண்டா இது உனக்கு நல்லதுக்கு இல்லை. அவளை வேலையை செய்ய சொல்லு. நீ வேலைக்கு போய் சம்பாதிக்கிற வழியை பாரு. இப்படி வீட்டுல நீ புழுக்க வேலை பார்த்தீங்கன்னா அப்புறம் எப்படி நீ வேலைக்கு போய் சம்பாரிச்சு இது பண்ண போற?
ஏங்கக்கா என்னை நம்பி வந்துட்டாங்க. அவங்க வீட்டில் எப்படி இருந்தாலும் அந்த மாதிரி தானே இங்கே இருக்க முடியும்.
அடே, நீ உன் பொண்டாட்டிய நல்லா வச்சுக்கிறதெல்லாம் எனக்கு சந்தோஷம்தான். அவங்க வீட்டில் இருக்கிற மாதிரி வச்சுக்கிறேன், அவங்க வீட்டில் மாதிரி வச்சுக்கிறேன்னா அவங்க வீட்டில் இருக்கிறத கொஞ்ச நாள் கழிச்சு உன்கிட்ட எதிர்பார்க்க ஆரம்பிப்பா. அப்ப எங்கடா போவ? அவங்க வீட்டில் இருக்க மொத்தத்தையும் கொண்டு வந்து இறக்கிடுவியா நீ?
அது இறக்குறனோ இல்லையோ, நான் நல்லா வச்சுப்பேன்.
என்னமோ போப்பா, நான் சொல்ல வேண்டிய கடமைக்கு சொல்லிட்டேன். இந்த என் வீட்லேயும் தான் ரெண்டு பயலுங்க இருக்கானுங்க. ஒரு ரெண்டு எருமை மாடு ஒன்றுத்துக்கு லாக்கி இல்லை. இந்த ஆத்தாக்கறி பால் கறக்கிறேன், சமையல் வேலை பார்க்குறேன், அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன். ஒருத்தனாவது வந்து கை வேலை வாங்கி செய்யறான்னு நினைக்கிறேன். ஒருத்தனும் செய்ய மாட்டான். இதுலேயும் என் பெரிய எருமை மாடுன்னா அது தண்டத்துக்கு இந்த வேலைக்கு போகிறேன் வேலைக்கு போகிறேன்னு இந்த உன் அண்ணன் ஒன்னே இருக்கானே அவன் கூட தான் போய்கிட்டு இருக்கான். மேஸ்திரி மேஸ்திரின்னு ஒரு நாளைக்கு 10 ரூபா சம்பளத்தை கொண்டு வந்து கண்ணில் காட்டினதில்லை. இதில் ரெண்டாவது இருக்கு பாரு, நான் பேங்கில் போட்டு வைக்கிறேன் பேங்கில் போட்டு வைக்கிறேன்னு இன்ன வரைக்கும் காசை காட்டல. என்னைக்கு தான் அந்த பேக்கை காட்ட போறான்னு தெரியல. நீ செய்யறதெல்லாம் நல்லது தான், ஆனா இப்படியெல்லாம் போனீன்னா பின்னாடி நீ சட்டியை எடுத்துக்கிட்டு போக வேண்டியதுதான். ஒழுங்கா அவளை வேலை வெட்டியை பார்க்க சொல்லு.
சரிங்கக்கா.
சொல்லிக்கிட்டே இருக்கேன், மறுபடியும் அவன் பாட்டு கூட்டிக்கிட்டு இருக்கேன். ஐயோ ஆண்டவனே.
பாவம் அமுதா இன்னும் தூங்கிட்டே தான் இருக்கா போல இருக்கு. சரி தூங்கட்டும் தூங்கட்டும். அங்கே அந்த நேரத்துக்கு சொகுசா ஏசி ரூம்ல இருந்திருக்கலாம். ஆனால் இன்னைக்கு நம்ம தான் முக்கியம்னு சொல்லி வந்து நம்மளோட சேர்ந்து இவளும் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கா. ச்சே, அம்புட்டு சங்கட்டமா இருக்கு. சரி, என்னைக்கா இருந்தாலும் நம்ம நிலைமை ஒரு நாள்ல ஒரு நாள் மாறும். உன்னை நல்லா வச்சுப்பேன் அமுதா. ஐயோ ஒலை வச்சேனே, அடுப்பு அணைஞ்சு போச்சா? ஷப்பா, சரி ஊதி விடுவோம்.
எப்பா பாலை கறந்து எடுக்கிறதுக்குள்ள போதும் போதும் ஆயிடுச்சு போ. என்னது கூட்டமா இருக்கு? தண்ணி வருதா? பாத்துக்க, ஒருத்தியாவது சொல்றாளன்னு பாத்தியா? தண்ணி வந்தா போதும் கமுக்கமா பிடிச்சிருவாளுக. அவ அவ வீடு நிறைஞ்சா போதும், அடுத்தவ வீடு எப்படி போனாலும் பரவாயில்லன்னு. இந்த பயலை வேற கூப்பிட்டு சொல்லுவோம். டேய் அப்பா ஆறுமுகம், டேய் ஆறுமுகம், எப்பா.
அக்கா சொல்லுங்கக்கா.
டா தண்ணி வருது, குடத்தை எடுத்து வந்து தண்ணியை பிடிக்க சொல்லுவோம் பொண்டாட்டிய.
ஆ சரிங்கக்கா.
ஒரு அரை மணி நேரம் தான் தண்ணி விடுவாங்க, அதுக்கப்புறம் விட மாட்டாங்க. நல்ல தண்ணி வேற. ரெண்டு குடம் பிடிச்சி வச்சுக்கிட்டீங்கன்னா உனக்கு பொழுதானைக்கே ஆகும். ஒடிய ஒடியா.
ஆ சரிங்கக்கா.
நம்மளும் குடத்தை எடுத்துட்டு வருவோம்.
சரி குடத்தை எடுத்துக்கிட்டு போவோம்.
லூசு, வேலையே இல்லையா? என்னை பார்த்துட்டே தான் இருப்பியா? போ.
என் வேலை என்னன்னு இப்ப காட்டட்டுமா?
ஏய் யாராவது பாத்திர போறாங்க, போ.
யார் பார்த்தாலும் ஐயாவுக்கு எந்த கவலையும் கிடையாது.
இதே சும்மா விளையாட்டுக்கு சொன்னடா, தயவு செஞ்சு போயிருடா. என் அம்மா அப்பா கண்ணில் மாட்டினா அவ்வளோதான், போ.
போக மாட்டேனே, நீ என்ன பண்ணுவ?
கத்திடுவேன்.
கத்து கத்து, எல்லாரும் வரட்டும், இங்க நியாயத்தை கேட்கட்டும்.
என்ன நியாயம்?
ரொம்ப நாளா உங்க பொண்ணு என்ன பாத்துக்கிட்டு இருக்கா, எப்பயா உன் பொண்ணு எனக்கு கட்டி கொடுப்பேன்னு நான் கேட்கறேன்.
இங்க பாரு அரவிந்த், இது உனக்கு நல்லதுக்குல்ல, போயிடு. அப்புறம் அவ்வளோதான் சொல்லிட்டேன்.
போக முடியாதுமா, வந்தாச்சு, இனி பேச வேண்டியதை பேசிட வேண்டியதான். Hello mister, hello mister, hello mister.
யாரு கம்முனு போ.
போக முடியாதுமா. மிஸ்டர் அழகு சுந்தரம், அழகு சுந்தரம்,
டேய் நீ நல்லா வாங்க போற, போடா.
அழகு சுந்தரம், அதானே உங்க அப்பா பேரு?
ஐயோ அப்பா வந்துட்டாரு. ஐயோ ஐயோ, இப்போ என்னத்தை சொல்லி சமாளிக்கிறதுன்னு தெரியலையே.
என்னப்பா என்ன விஷயம்?
அண்ணே எங்கண்ணே? உங்களை தான் பார்க்கணும்னு வந்தேன்.
என்ன பார்க்கணும்னா என்கிட்ட பேச வேண்டியதானே, என் பிள்ளைகிட்ட என்ன பேச்சு?
உங்களை தான் பார்க்கணும்னு வந்தேன். நீங்க வெளியே இல்லை, அதான் உங்க அப்பா எங்கன்னு கேட்டேன்.
மாடி உள்ள போ.
ஆ சரிங்கப்பா. எரும மாடு.
என்னப்பா சொல்லு.
அண்ணே வீடு கட்டணும், வீட்டு வேலை பார்க்கணும்னு உங்ககிட்ட சொன்னேன். என்ன அந்த இடத்துல பில்லர் போடுறதுக்கு ரெடி பண்ணதோட சரி, அதுக்கப்புறம் வேலையே நடக்கல. என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? பேஸ்மெண்ட் போடுவீங்களா என்ன? இல்லை நான் வேற பக்கம் இந்த ஆளை பார்க்கவா?
எப்பா எப்பா கோவப்படாதயா, தீபாவளி நேரம், அதனால தான் வேலைக்கு ஆள் கிடைக்காம போச்சு. இந்த அப்பதான் தீபாவளி எல்லாம் முடிஞ்சிருச்சு. நீ நாளையில இருந்து என்ன இன்னையில இருந்து வேலையை ஆரம்பிச்சிடறேன், சரியா?
வேலைமா பார்த்து முடிச்சு விடுங்கண்ணே. ஏன்னா எனக்கு ஏகப்பட்ட கமிட்மெண்ட் இருக்கு இந்த வீட்டை வச்சு. இந்த காசு வச்சிருந்தா எங்க அப்பா ஃபுல்லா குடிச்சே அழிச்சு போடுவாரு, கரைச்சு போடுவாரு, எங்க அம்மாவையும் ஏமாத்தி. அதனாலதான் உங்ககிட்ட பொறுப்பான ஆளுன்னு சொல்லி வேலையை கொடுத்தேன். நீங்க இப்படி பண்றீங்களேண்ணே, இந்த ஊர்ல உங்களை மாதிரி ஒரு ஆள் கட்டடம் கட்ட முடியுமா?
இந்த ஊர் உலகத்திலேயே என்னோட அருமை உனக்கு மட்டும்தான் தெரியுது. இதுக்கோசரமே உன் வீட்டை எப்படி கட்டுறேன்னு பாரியா.
சரிங்கண்ணே, அப்ப நான் வரட்டுங்களா?
வா, அப்புறம் கொஞ்சம் அட்வான்ஸ் கொடுத்தீங்கன்னா சரியா இருக்கும்.
அட்வான்ஸ் தானே, வேலை செய்யுங்க, வாங்கிக்கலாம்.
சரிப்பா, ஏன்னா வேலை முடிச்ச உடனேயுமே கை வேலை செய்யறவனுங்க எல்லாருமே வந்துட்டு காசு கொடு காசு கொடுன்னு கேட்டு நச்சரிப்பாங்க. இதுல வேற எங்களுக்கு வாங்கி ஊத்தணும், அதுக்கே ஓரளவுக்கு அமௌண்ட் ஆகி போயிருத்தியா. நம்ம கை காசு போட்டு தான் வாங்கி ஊத்துறதா இருக்கு. அதான் கொஞ்சம் அட்வான்ஸ் கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் நமக்கு உதவியா இருக்கும்.
சரி சரி, வேலையை செய்யுங்க, வாங்கிக்கலாம்.
ஆழப்பழமா இன்னைக்கு இன்னைக்கே பேசுறாங்க. அட்வான்ஸ்ன்னு கேட்டோம்னா துண்டக்காலம் புரிய காலம் ஓடிடுறாங்க.
கண்ணு வேற எரியுதே. என்னடா இது புகை மூட்டமா இருக்கு. ஆறுமுகம்,
முதா என்ன முதா என்ன ஆச்சு?
கண்ணெல்லாம் எரியுது, புகை மூட்டமா இருக்கு. என்ன ஆச்சு?
ஐயோ அடுப்பு புகையுது போல இருக்கு. இந்த ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். எரியுது. இங்கிட்டு போயிட்டு வர்றதுக்குள்ள அணைஞ்சு போய் புகஞ்சிருதுடா. என்ன மழை அடிக்கவும் அங்கங்க விரவெல்லாம் வேற ஈரமா இருந்துச்சா, அதனால அப்படி இருக்கு போல. சரி வெயில் அடிக்குதுல்ல, காயஞ்சு காய வச்சு எடுத்து உள்ள எடுத்து வைக்க வேண்டியதான். அமுதா தூங்கன்னா தூங்குமா, ஏன் எந்திரிச்சிட்ட?
கண்ணு எரிஞ்சுதா, அதான் எந்திரிச்சிட்டேன்.
அது அடுப்பு உள்ள இருக்கு பத்தியா, ரூமுக்குள்ள. அதுவும் இல்லாம மழை வந்துச்சு பத்தியா, அதுக்கு அதுக்கும் விரவெல்லாம் நனைஞ்சு போச்சு. அதான் அப்படி இருந்துச்சு. இனி வெயில் அடிக்குதுல, நல்லா விறகு காய வச்சு காஞ்ச விறவா வைக்கிறேன் சரியா? அடுப்பு இனிமேல் புகையாது. இந்த ஒலை வச்சுட்டேன். இந்த பால் இந்த அக்கா தாரேன்னு சொல்லியிருக்காங்க. அது வந்தோடனே உனக்கு காப்பியா டீயா போட்டு தரேன். தூங்கு அது வரைக்கும்.
மணி எத்தனை?
மணி என்ன சும்மா 7:30 மணி இருக்கும்.
7:30 ஆயிடுச்சா? அந்த அண்ணன் 8 மணிக்கெல்லாம் உன்னை வேலைக்கு வர சொன்னாரு. சமைக்கணும் வைக்கணும், என்னை எழுப்பியிருந்திருக்கலாம்ல.
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் சமையல் வேலையெல்லாம் முடிச்சிட்டேன், தண்ணி எடுத்துகிட்டு ஊற்றிட்டேன், வாசலெல்லாம் கூட்டிட்டேன். உனக்கு ஒரு வேலை இல்லை சரியா? சாப்பிட்டுட்டு நீ இரு, நான் தான் கிளம்புறேன்.
எல்லா வேலையும் முடிச்சிட்டியா?
ஆமாம்மா,
எத்தனை மணிக்கு எந்திரிச்ச?
நான் என்ன ஒரு 5:30 மணிக்கு எந்திரிச்சேன்.
ஐயோ சாரி ஆறுமுகம், வேணும்னு பண்ணலை. உடம்பு அசதியாக இருந்துச்சா, அதுவும் இல்லாமல் இந்த பெட்டில் தூங்கவே முடியல. உடம்பெல்லாம் ஒரே வலியாக இருக்குது. அதான் சரின்னு அப்படியே இப்போ தான் கண்ணை சொன்னேன் 2 மணிக்கு மேலே. அதான் கண்ணே முழிக்க முடியல.
சரி சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் எல்லாத்தையும் முடிச்சிட்டேன் சரியா? இன்னைக்கு வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டேன்னு வச்சுக்கோ, அப்புறம் கையில் காசு கிடைக்கும், அதை வச்சு வீட்டுக்கு ஒவ்வொன்றா வாங்கி போடலாம். முதல்ல நீ எந்திரிச்சு அங்கே நல்ல தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன், குளிச்சுட்டு சாப்பிடு.
ஆறுமுகம் இங்கே வாவே.
ஏம்மா?
நான் ரொம்ப லக்கி.
ம்
ஏன்னா இந்த உலகத்தில் ஒரு பொண்டாட்டியை தூங்க வச்சுட்டு இவ்வளோ வேலையும் செய்கிற ஒரு ஆம்பளை கிடைக்கிறது ரொம்ப பெரிய கஷ்டம். எனக்கு இப்படி ஒரு பொக்கிஷன் கிடைச்சிருக்கு. I am so so much of happy. உன்னை விட இந்த உலகத்தில் உசந்தது ஏதும் இல்லை, எவரும் இல்லை.
ஏ தண்டசோறு, ஏ எருமாட்டு பையில, ஓன்ட்ட தானே பேசிக்கிட்டு இருக்கேன், காதுல விழுகுதா இல்லையா?
உழுகுது உழுகுது.
யாரு வேலைக்கு ஆள் வராங்களா என்னன்னு தெரியல. தீபாவளி முடிஞ்சு எல்லாம் டிமிக்கி கொடுத்துட்டு திரிவாங்க. இவங்கள வேலைக்கு வர வைக்கிறதுக்குள்ள போதும் போதும் ஆயிடும். அதனால வேலை வேற அர்ஜென்ட் வேலை. வா இன்னைக்கு வேலையை பார்த்துட்டு வருவோம்.
நானும் வேலைக்கு வரல. உங்க கூட எல்லாம் வந்தா மனுஷன் வேலை செய்ய முடியுமா?
பாரு, நான் அங்க போய் கல்லுல கையை வச்சா தான் நீங்களும் சோத்துல கையை வைக்க முடியும். அதை முதல்ல புரிஞ்சுக்க.
உங்க கூட எல்லாம் வந்து என்னால மல்லு கட்ட முடியாதுப்பா சாமி, என்ன ஆள விடுங்க.
ஆமா, என் கூட வந்து மல்லு கட்டாம ஜல்லிக்கட்டுல போய் புல்லு கட்டுறீங்களா? ஒரு வேலைக்கும் துப்பு இல்லை. போனை நோண்டுறதுக்குன்னா பாரு, 24 மணி நேரம் அந்த போனை நோண்டி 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 அதை ஒரு வழி ஆக்கிடுறேன். அதுக்கு வாய் இருந்தா கூட அழுதுரும்.
ஐயய்ய, காலங்காத்தில் அப்பனும் புள்ளையும் ஆரம்பிச்சிட்டிங்களா? உங்கள் சண்டையை விளக்க முடியலையே ஆண்டவா.
ஆமாண்டி, நான் கத்துறது மட்டும்தான் உனக்கு தெரியும். வீட்டுல இருந்துகிட்டு ஒரு வேலை வெட்டி பாக்குறானா வைக்கிறானாடி. இந்த அப்பனுக்கு வந்து ஒத்தாசம் தான் பண்ண முடியல. சரி, வேலைக்கு ஆள் வராத நேரத்துல வந்து வேலை செஞ்சு கூலியை வாங்கிட்டு வரலாம்ல.
ஏண்டா உங்கள் அப்பா தான் கூப்பிட்றாருல, போயிட்டு வா.
போமா, இவர் அதை எடு இதை எடுன்னு அப்படி திட்டுவாருமா. இதுல இவரு 4 பேர் இருக்கும்போது என்ன அசிங்கப்படுத்தி பேசுவாரு. இந்த ஆளு கூட எல்லாம் என்னால வந்து மல்லு கட்ட முடியாது.
அடி, தோளுக்கு மேல வளர்ந்த பையனை கையை நீட்டக்கூடாதுன்னு இவன் பேசுற பேச்சுக்கு இவன் மேல கையில காலையும் சேர்த்து நீட்டணும் போல இருக்குது. பாரு, ஒழுங்கா என் கூட வேலை செஞ்சீங்கன்னா இனிமே இந்த வீட்டுல இருக்கலாம். அப்படி இல்லையா வீட்டை விட்டு போகணும்னு அடிச்சு துரத்தி விடுவேன். இவரு சாயங்காலம் வரும்போது இந்த பையன் வீட்டுல இருக்கக்கூடாது. இன்னைக்கு மட்டும் என் கூட வராம இவன் வீட்டுல இருந்தான்னு வையி, குடும்பத்தையும் அடிச்சு வீட்டை விட்டு துரத்தி போடுவேன்.
ஐயோ, இந்த அப்பன் புள்ள பஞ்சாயத்தில் நம்ம உயிரை போட்டு எடுப்பானுங்க. டேய் தம்பி, உங்கள் அப்பன் தான் வேலைக்கு ஆள் கிடைக்காம சிரமப்பட்டுக்கிட்டு இருக்காருல்ல, போயிட்டு வாப்பா. ஒரே ஒரு நாள் தானே, பாவம். போனீன்னா அவர் பாட்டு கொஞ்சம் ஒத்தாசையாக இருக்கும்ல. அவர் எங்கிட்ட வெளியே போனால் கூட நீ இருந்து வேலை வெட்டியை பார்க்கலாம். உங்கள் அப்பா கிட்டேருந்து தொழிலை கற்றுக்கிட்டீங்கன்னா நாளை பின்ன நீயே ஒரு வேலை வெட்டி எதுவும் எடுத்து செய்யலாம். நீயும் சம்பாரித்து நல்லா இருந்தால் அவருக்கும் பெருமை தானேப்பா. உனக்கும் பெருமை தானே. சும்மா என்கிட்ட 5க்கும் 10க்கும் அம்மா காசு கொடு காசு கொடுன்னு கேட்கறதுக்கு பதிலாக நீ வேலைக்கு போனீன்னா உன் கையில் 15 இருந்துச்சுன்னா நீ ஆட்டுக்கு தாராளமாக எடுத்து செலவு பண்ணலாம். யார் உன்னை வேணான்னு சொல்லுவா? சொல்லு பார்ப்போம்.
ஏம்மா, என்னால முடியாதும்மா. அதுவும் இவரு கூட எல்லாம் போய் மல்லு கட்டவே முடியாதும்மா.
யாரு உங்கள் அப்பா சொல்கிறது தான் நானும் சொல்கிறேன். இன்றைக்கி நீ வேலைக்கு போனால் வீட்டில் இருக்கலாம், அப்படி இல்லையா உங்கள் அப்பா அடித்து வீட்டை விட்டு துரத்திடுவார். எங்கிட்டாவது போய் பிச்சை எடு. நானும் போனால் போது போனால் போது, இப்போ மாறிடுவான் அப்போ மாறிடுவான் அப்படின்னு பொறுத்து பொறுத்து போயிட்டேன். இதுக்கு மேலே என்னாலும் பொறுத்து போக முடியாது. உங்கள் அப்பங்கிட்ட பேச்சு வாங்கி ஏச்சு வாங்கி எனக்கு இழைச்சி போச்சு. இன்னும் உன் அக்கா கறி வேற இருக்கா, அவளுக்கு நாளை பின்ன நகை போட்டு கட்டி கொடுக்கணும். நகை இப்பயே ஒரு பவுனு 1,00,000 ரூபான்றாங்க. இன்னும் அவளை கட்டி கொடுக்குற நேரத்தில் எத்தனை லட்சமாக மாறுன்னு கூட தெரியல. ஒழுங்காக வேலை வெட்டியை போய் பாரு, 15 சம்பாரிச்சு கொடுக்குற வழியை பாரு. உங்களோட இருந்த பயலுகை எல்லாம் வேலை வெட்டின்னு போயிட்டானுங்க. இன்னும் நீயும் இந்த கிழிஞ்ச பனியனையும் தேஞ்ச போன லுங்கியும் கட்டிக்கிட்டு திரியிற. அதுக பிள்ளைங்களா நீ பிள்ளையா? அதுக காலை கழுவி குடித்தா கூட உனக்கு அறிவு வராது. போய் உங்கள் அப்பனோட சேர்ந்து வேலைக்கு கிளம்புற வழியை பாரு.
இந்த வீட்டுல எல்லாருக்குமே காசு தான் முக்கியம், நான் முக்கியம் இல்ல. அப்படிதானே? சம்பாரிச்சு கொண்டு வந்து கொடுக்குறேன். நல்லா திங்கட்டும்.
இந்த பையன் நேற்று அங்கே போனான், என்னாச்சு ஏதாச்சுன்னு கேட்கலான்னு பார்த்தா ராத்திரி அவன் வீட்டுக்கு வரதுக்கே 12 மணி ஆயிடுச்சு. இதில் போய் அதை பற்றி பேசினா அவன் கோவப்படுவான்னு தான் வாயே திறக்கணும். போய் நம்ம ஏதாவது கேட்டோம்னா இவன் அதுக்கு ஏதாவது ஒன்று சொல்லுவான். இவளை கூப்பிடுவான். ராசம்மா, ராசம்மா, காப்பியெல்லாம் ஒன்றும் வேணாம்.
என்னங்க காப்பி எது வேணுமா?
எங்க உன் மைனர் எந்திரிக்கல என்ன?
ஏன் அவனே நேற்று வந்து படுக்கிறதுக்கே 12 1 மணி ஆகிப்போச்சு. அசந்து தூங்குறான், தூங்கட்டு விடுங்க.
அப்பா உடம்பெல்லாம் வலிக்குதப்பா. நேற்று வண்டியில போயிட்டு அலைஞ்சு திரிஞ்சு வந்தது. அம்மா குளிக்கிறதுக்கு நல்லா தண்ணியை காய போடுமா, குளிக்கிறேன் இன்னைக்கு.
சரிப்பா, இந்தா காய போடுறேன்.
கேளு. ம் ஏம்மா உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா?
என்னதுடா?
ஏம்மா நம்மளை பழிச்சிட்டு நம்ம வீட்டை விட்டு ஓடி போனாலே அந்த சிறுக்கி இப்ப மாட மாளிகையில வாழ்ந்துகிட்டு இருக்கா, அது தெரியுமா?
என்னடா சொல்ற? ஒண்ணுமே விளங்கலையே. மாட மாளிகையில இருக்காளா?
எரும மாடு மேய்க்கிற பையன் எப்படியாப்பட்ட வீட்டுல வைப்பான்?
என்னடா
இன்னமும் புரியல. உன் புள்ள மாட மாளிகையில நம்ம பார்த்து வச்சிருந்த மாப்பிள்ளைய கட்டியிருந்தா இருந்திருக்கலாம். இன்னைக்கு ஒன்றுத்துக்கும் இல்லாதவனை கட்டிக்கிட்டு மாட்டு குடிசை மாதிரி இருக்க வீட்டில் தாம்மா இருக்கா.
வரும்ல, அவளுக்கெல்லாம் இன்னும் வரும். இது ஆரம்பம் தான். இனிமே பாரு எப்படி அவதிப்பட போறான்னு. இங்க இருக்கும்போது ராசாத்தி மாதிரி ராஜா வீட்டு கண்ணுக்குட்டி மாதிரி எப்படி வளர்த்தோம். நம்மளையே மாரில் குத்திட்டு போனால அதுக்கு ஏற்ற பலன் நாங்கள் அனுபவிப்பா.
அதுவும் இல்லாமம்மா வீடு இப்போதான் பால் காய்ச்சிருப்பாங்க போல இருக்கு. வானே இன்னைக்கு தான் பால் காய்ச்சிருக்கேன் வானே வானேன்னா இவன் என்னமோ மாட மாளிகையே காய்ச்சி வச்சிருக்கா. ஏதோ குடிசை, அதுவும் மாட்டு கொட்டாயுமே இருக்கு. அந்த வீட்டில் போய் பால் காய்ச்சினேன்னு என்கிட்டயே கூப்பிட்றா.
அவள் பால் காய்ச்சினா என்ன, வேற எதை காய்ச்சினா நமக்கு என்ன? அதெல்லாம் வீட்டுக்குள்ளேயே அண்டை விடக்கூடாதுடா.
நான் சொத்தை எழுதி என் பேர்ல மாத்தணும், கையெழுத்து போடுன்னு சொன்னதுதான். ஒரே ஒப்பாரி வச்சு நடிப்பான நடிப்பு போடுறான்.
அவ என்ன நடிப்பு போட்டா என்ன, வெங்காயத்தை போட்டா என்ன, என் மனசுல கரையவே கரையாதுடா. படுபாவி பாதகத்தி அவளாம் பாரு இன்னும் நல்லா அனுபவிப்பா.
ஏம்மா ஏற்கனவே அவ கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்கா. இங்கன்னா நேர நேரத்துக்கு நீ வகை வகையாக செஞ்சு கொடுப்ப. காலையில் ஆக்குனது மத்தியானம் தொண்டைக்குழியில் இறங்காது. எதையா இருந்தாலும் சூடாக கொண்டு வந்து கொடுக்கணும். அப்படி எதுவும் இல்லைன்னா கூட ஆர்டர் போடுறது வீட்டுக்கு கொண்டு வந்து நான் கொடுக்கணும். அப்படியெல்லாம் இருந்துவிட்டு இன்னைக்கு ஒன்றும் இல்லாதவனை கட்டிக்கிட்டு என்ன பண்ணுவா? இப்போ சுடு சுடுன்னு சோறு அவன் ஆக்கி போடுவானா?
ஆயிரம் தான் இருந்தாலும் என்ன மாதிரி வருமா? கஷ்டம் பார்க்காம ஆக்கி போட்டு கஷ்டம் இல்லாமல் வளர்த்தோம், அதுக்கு அனுபவிக்கட்டும்.
அவளும் அங்கே தங்குறது கஷ்டமா? எப்படி இருந்தாலும் நம்ம வீட்டுக்கு தான் வருவா. ஆனால் அப்பா அவளை பாவம் பண்ணி பார்த்து வீட்டுக்குள்ளே விடக்கூடாதுமா, விடவே கூடாது.
நீயும் உங்கள் அப்பனும் விட்டாலும் நான் விட மாட்டேன்டா. நான் விடவே மாட்டேன். 10 மாதம் சுமந்து பெத்தவடா நான். எனக்கு தான் தெரியும் அந்த வலியும் வேதனையும் என்னன்னு. அவளும் ஒருத்தி அம்மா வாவால அப்போ புரியும்.
இதுலயும் என்ன சொல்றா? குழந்தைன்னு ஒன்று உண்டாயிருச்சுன்னா அம்மாவும் அப்பாவும் என்னை ஏத்துப்பாங்கன்றாமா.
நினப்பு தான் பொழப்ப கெடுத்துச்சான். இவன் நினைக்கிறதெல்லாம் நடக்கும்னு நினச்சிக்கிட்டு இருக்கியா? இவங்க போவாகலாம், புள்ள போனால் நாங்கள் சேர்த்துக்குவாங்களாமா. அதுக்கு வேற எவனையாவது பாரு. டேய் மவனே, நான் உனக்கு இப்போ சொல்கிறது தான். நானும் உங்கள் அப்பனும் இருந்தாலும் சரி, இல்லை மண்டையை கிண்டையை போட்டாலும் சரி, மொத்த சொத்துலையும் ஒரு குண்டு மணி கூட அவளுக்கு கொடுத்துடக்கூடாதுடா. அவள் அனுபவிச்சு நொந்து நூடுல்ஸ் ஆகணும்டா. அப்போ தான்டா என் மனசுக்கு ஆறுதலாக இருக்கும்.
சொல்லிட்டலம்மா, பாரு அவளை என்ன பண்றேன்னு பாரு. இங்க பாரு, காலங்கத்துல உனக்கு வேலை பொழப்பு இல்லையா? இதுதான் பழமன்னு உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கீங்க ரெண்டு பேரும்.
நாங்கள் ஏதோ பேசிக்கிட்டு இருக்கோம், உங்களுக்கு என்ன?
அவன் தான் வேண்டான்னு வெட்டி விட்டாச்சுல, இனி எதுக்கு அவ பேச்ச பேசுறீங்க? அந்த பிள்ளை எப்படியோ போய் அது வாழ்க்கையை அது பார்த்துக்குச்சு, விடுங்க. நமக்கு செலவு மிச்சம், அவ்வளவுதான். கல்யாணம் காட்சின்னு பண்ணியிருந்தா எப்படி பார்த்தாலும் இப்போ 50 லட்சம் 60 லட்சம் செலவாயிருக்கும். இப்போ அவ வாழ்க்கையை அவ பார்த்துக்கிட்டா, இனி என்ன பிரச்சனை? விடுங்க.
அவ பிள்ளைய சொன்னா மட்டும் இவருக்கு கோபம் வரும். நம்மள ஏதாவது சொன்னா இவருக்கு ஏதாவது வரும்? ஒன்றும் வராது.
இந்த ஆளை பற்றி நமக்கு தெரிஞ்சது தான்டா. இன்னைக்கு நேத்தா ஆதியிலேருந்து அப்படித்தான். ஒரு கண்ணில் வெண்ணையும் ஒரு கண்ணில் சுண்ணாம்பு வச்சிருந்தானே பழக்கம். அவ என்னதான் இந்த ஆளை இப்படி பண்ணாலும் இந்த ஆளுக்கு புத்தியே வராது.
சொத்தெல்லாம் என் பேர்ல அவ எழுதி கொடுத்துட்டா. இனி என்ன, நீங்களும் கையெழுத்து போட்டீங்கன்னா வேலை முடிஞ்சுது. கையெழுத்து தானே போட்டு தாரேன், பண்ணு. ரொம்பலாம் சலிச்சுக்க வேணாம். ஐயோ நானும் சலிச்சுக்கலப்பா, சந்தோஷமா தான் எழுதி தரேன். ஆனால் நம்ம ஒரு விஷயம் எடுத்தவங்க ஒருத்தவங்க செய்யக்கூடாது, சரியா? நாளை பின்ன உனக்கும் புள்ள பிறக்கும். இன்னைக்கு இவளுக்கு நடந்தது நாளைக்கு உன் பிள்ளைக்கும் நடக்கலாம். அதனால என்னைக்கும் அந்த வார்த்தையை விட்டுறாத. ஒரு தடவை வார்த்தையை இறச்சிட்டோன்னா மறுபடியும் அள்ள முடியாதியா. நீங்க வேணா உங்க பிள்ளைய விட்டுவிட்டு உக்காந்துருக்கலாம். நான் அப்படி இருக்க மாட்டேன். நான் ஒன்றும் உங்களை மாதிரி புள்ள வளர்க்க மாட்டேன். புள்ள நல்லா இருக்கணும், புள்ள நல்லா இருக்கணும், புள்ளைக்கே செஞ்சு செஞ்சு எனக்கு என்ன பெருசா செஞ்சுப்பிட்டீங்க? புள்ளைக்காக தானே எல்லாமே பண்ணீங்க. கஷ்டப்பட்டா கஷ்டப்பட தான் செய்வா. உங்களுக்கு ரொம்ப நோவுது. ம் ம் பார்த்துக்கிறேன். கடைசி காலத்துல நான் தான் கஞ்சி ஊத்தணும், அதை மறந்துடாதீங்க. இத்தனை நாள் வரைக்கும் நல்லவனா தானே இருந்தான். தங்கச்சிக்கு எதா இருந்தாலும் செய்யுங்க, தங்கச்சிக்கு எதா இருந்தாலும் செய்யுங்க, எனக்கு வேண்டாம் எனக்கு வேண்டாம் அப்படி இருந்த பையன் ஒரு நிமிஷத்துல ஏன் இப்படி மாறினானே தெரியலையே. ஆண்டவனே, முடியலப்பா. சீ, ஒரு மனுஷனை காசும் பணமும் எப்படி மாற்றும் எப்படி மாத்தாதுன்னு இப்போ தெரியுது. நாளை பின்ன அவளே அவ தலையில மண்ணள்ளி போட்டுக்கிறேன்னு அவனை கூட்டிக்கிட்டு போயிட்டா. அங்க கஷ்ட நஷ்டம்னா கூட அண்ணங்காரன் இவன் 10 ரூபா கூட உதவ மாட்டான். என்ன பண்ணுவாளோ தெரியல. ஆண்டவனே, அவ எதுவும் கஷ்டப்படுற மாதிரி இருந்துச்சுன்னா அதை என்னை பார்க்க வச்சிடாதியா. சீக்கிரம் என்னை கூட்டிக்கிட்டு போயிரு. இதெல்லாம் என்னால பார்த்து அனுசரிக்க முடியாது.